இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கர்ணன் செய்யாத ஒரு தானத்தை பத்தி பார்க்க போறோம். பொதுவா கர்ணன் எவ்வளவு பெரிய தர்மவான் அப்படின்னா, தர்மதேவன் பாண்டவர்களின் அண்ணன் தர்மனாக பிறந்து அவர் பல தான தர்மங்களை செய்தும் இந்த தர்மனாலேயே ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு தானம் செய்த ஒரு மிகப்பெரிய தர்மவான் தான் இந்த கர்ணன். கர்ணன் தர்மன்ல யார் சிறந்த தர்மவான் அப்படின்னு நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இப்போ கர்ணன் செய்த தானம் அப்படின்னா, கர்ணன் சிறுவயதில் குழந்தையாக இருக்கும்போது கர்ணனை யாராவது தூக்க வந்தா அவங்க தாங்கிட்ட தானம் கேட்டு வராங்க அப்படின்னு நினைச்சு குழந்தையா இருந்த கர்ணன் தன்னுடைய காதில் இருந்த கடுக்கனை கலட்டி கொடுப்பாரு. அடுத்து அங்க தேசத்தின் அரசனான கர்ணன் தன் நாட்டில் உள்ள மக்களுக்கு பொன் பொருள் செல்வம் அப்படின்னு எல்லாத்தையுமே அள்ளி கொடுத்தாரு. அடுத்து இந்திரனிடம் தன்னுடன் ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை தானமாக கொடுத்தாரு. அடுத்து குருட்சேத்திர போரில் மரண படுக்கையில் இருக்கும்போது கர்ணன் கிருஷ்ணரிடம் தான் செய்த தான தர்மம் அனைத்தையும் தானமாக கொடுத்தாரு. இப்படி பொன் பொருள் செல்வம் அப்படின்னு வேண்டுவோருக்கு வேண்டியதை கொடுத்து, தன்னுடன் ஒட்டி பிறந்த கவச குண்டலத்தை கொடுத்து, தான் செய்த தான தர்மத்தை கொடுத்து, தன்னுடைய உயிரையே தானமாக கொடுத்த கர்ணன் ஒரே ஒரு தானத்தை மட்டும் செய்யாம விட்டுட்டாரு. அது என்ன தானம், அதன் விளைவா கர்ணனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோவுல விளக்கமா பார்க்கலாம். கர்ணன் தன்னுடைய தான தர்மத்தை கிருஷ்ணருக்கு தானமா கொடுத்துட்டு vishnu பகவானின் பிரம்மாண்டமான அவதாரத்தை வணங்கி மோட்சம் அடைஞ்சு கர்ணன் நேரடியா சொர்க்கத்துக்கு போறாரு. அங்க சொர்க்கத்துல மாட மாளிகை, அழகான பூந்தோட்டம், நறுமணம், கந்தர்வர்களின் இசை, அழகிகளின் நடனம், எல்லையில்லா சந்தோஷம் அப்படின்னு எல்லா விதமான சுக போகங்களோடு கர்ணன் நிம்மதியா இருக்காரு. ஆனா அங்க இருக்க யாருக்கும் ஏற்படாத ஒரு உணர்வு கர்ணனுக்கு மட்டும் ஏற்படுது. அது என்னன்னா, கர்ணனுக்கு மட்டும் தீரா பசி அப்படிங்கிற ஒரு பசி உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. அப்போ கர்ணன் என்ன நினைக்கிறாருன்னா, சொர்க்கத்தில் பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்காது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமே, ஆனா நமக்கு மட்டும் எப்படி பசிக்குது, ஒருவேளை நம்ம கூட இருக்க மத்தவங்களுக்கும் இதே போல பசிக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனா கொடுத்து மட்டுமே பழக்கப்பட்ட கர்ணன் தன்னுடைய பசியை பத்தி மத்தவங்க கிட்ட கேட்க தயக்கப்பட்டு அதை கேட்காம அந்த தீரா பசியிலேயே வாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கிருந்த நாரதர் கர்ணனின் தெளிவில்லாத முகத்தை பார்த்து கர்ணன் கிட்ட வந்து, கர்ணா, உன்னுடைய மனதில் என்ன குழப்பம் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கர்ணன் என்ன சொல்றாருன்னா, நாரதரை, சொர்க்கத்தில் பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்காது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா எனக்கு மட்டும் தீரா பசி அப்படிங்கிற உணர்வு இருந்துகிட்டே இருக்கு, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாரதர் என்ன சொல்றாருன்னா, கர்ணா, உன்னுடைய பசியை தீர்க்க என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. அது என்னன்னா, உன்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தால் உன்னுடைய பசி உணர்வு தீரும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட கர்ணன் அதே மாதிரியே தன்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்த உடனே அவருடைய பசி உணர்வு தீருது. அதுக்கு அடுத்து அந்த விரலை வாயிலிருந்து எடுத்த உடனே கர்ணனுக்கு மீண்டும் தீரா பசி ஆரம்பமாகுது. அப்போ கர்ணன் என்ன கேட்கிறாருன்னா, நாரதரே, என்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தால் என்னுடைய பசி தீர்கிறது, விரலை எடுத்தவுடன் மீண்டும் பசி உணர்வு ஏற்படுகிறது, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாரதர் என்ன சொல்றாருன்னா, கர்ணா, நீ உன்னுடைய வாழ்க்கை முழுதும் பொன், பொருள், செல்வம், இடம், வாக்கு, கவச குண்டலம், தான தர்மம், உயிர் அப்படின்னு எல்லாத்தையுமே தானமா கொடுத்த. ஆனா தானத்தில் சிறந்த தானமான அன்னதானத்தை நீ கொடுக்காம விட்டுட்ட. அதனாலதான் நீ சொர்க்கத்துக்கு வந்தும் உனக்கு பசி உணர்வோட இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்போ இதை கேட்டு அன்னதானம் செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு மனம் வருந்திய கர்ணன் நாரதர் கிட்ட, நாரதரே, என்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தால் மட்டும் என்னுடைய பசி தீர்கிறதே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாரதர் சொல்றாரு, கர்ணா, நீ அன்னதானம் செய்யாவிட்டாலும் ஒரே ஒரு முறை ஒருவர் அன்னதான மடத்திற்கு வழி கேட்ட போது அன்னதான மடம் இந்த வழியில் உள்ளது அப்படின்னு உன்னுடைய ஆள்காட்டி விரலை காட்டி அவரை அன்னதான மடத்திற்கு அனுப்பி வச்ச. அதனால உன்னுடைய ஆள்காட்டி விரல் அன்னதான பலனை பெற்றது. அதனாலதான் நீ உன்னுடைய ஆள்காட்டி விரலை வாயில் வைக்கும் போது உன்னுடைய பசி தீர்கிறது அப்படின்னு சொன்னாரு. அப்போ நாரதரின் பதிலை கேட்டு தெளிவடைந்த கர்ணன், அன்னதானத்திற்கு வழிகாட்டிய விரலுக்கே இவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படின்னா நான் இன்னொரு பிறவி எடுத்து அந்த பிறவி முழுக்க நிறைய அன்னதானம் செய்ய விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட நாரதரும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு போனாரு. இதுதான் கர்ணன் செய்யாம விட்ட ஒரே தானம். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அன்னதானம் செய்ய உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னும் கர்ணனை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய videos பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.